தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது பூங்காற்றின் கதைப்போமா?
பூங்காற்று புதிதானது.
இன்றைய நிகழ்ச்சியில் திருவிளையாடலின் ஆறாம் கதையான திருக்கூத்து என்பதைத்தான் கேட்டு ரசிக்க இருக்கிறோம். கேட்போமா? தன்னையே தான் வணங்கும் அதிசயத்தை எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? நடந்ததே. உலகம் எனும் நாடக மேடையில் மக்களுக்காக மன்னனாக வேஷம் கட்டிக்கொண்ட இறைவன் திருமணம் முடிந்ததும் கோவிலுக்குச் சுற்றத்தாரோடும் தேவியோடும் சென்று லிங்கத்தை வணங்கினார். பின்னர் எல்லோரையும் போஜனசாலைக்கு அழைத்தார். அப்பொழுது பதஞ்சலி, வியாக்கிரபாதர் என இரு முனிவர்கள் இறைவனிடம் மெதுவாக, நாங்கள் தினமும் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானின் திருநடனத்தை கண்டபின்தான் உணவருந்துவது வழக்கம். இன்றைக்கு என்ன செய்கிறதென்று தெரியவில்லையே என்றனர். ஈஸ்வரன் சிரித்தபடி, என்னை ஈசன் என்று வணங்குகிறீர்கள், நான் ஆடுகிறேன் நடனம் அற்புதமாக, சரிதானா என்று கேட்டார். ஆயினும் சிதம்பரத்தில் உள்ளது போல் இருக்குமா என வினவினர் முனிவர் இருவரும். அதற்கு ஈசன், மதுரை சிதம்பரத்திலும் மேம்பட்டது. பிரம்மாண்டமும் பிரம்மாவின் உடல், இடுப்புக்கு கீழ் 7 உலகங்களும் இடுப்புக்கு மேல் 7 உலகங்களும் உள்ளன. அதில் உயர்ந்த இடத்தில் இருப்பது மதுரை என்று கூறினார். அதை கொஞ்சமும் விஸ்தாரமாகச் சொல்ல வேண்டும் என்று முனிவர்கள் வேண்ட, பிரம்மாவின் கால் கட்டை விரல், பாதம், கணுக்கால், கீழ்கால், முழங்கால், தொடை மத்தி, அடித்தொடை இவை கீழ் உலகங்கள். பூமி முதலிய மேல் உலகங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, பிரம்மரந்திரம் என்று நிற்கின்றன. பிரம்மனது மூலாதாரம் கமலாயம் எனப்படும் திருவாரூர். அங்கே நான் தியாகராஜமூர்த்தி. பிரம்மனது சுவாதிஷ்டானம் திருவானைக்காவல். அங்கே ஜம்புகேஸ்வரமூர்த்தியாய் உரைகின்றேன். மணிபூரகம் திருவண்ணாமலை. அங்கே அருணாச்சலமூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். பிரம்மனது அநாகத சக்கரம் சிதம்பரம். அங்கு நான் சபாபதி. விசுக்தி ஸ்தானம் தட்சிண கைலாசம் எனப்படும் திருக்காளகஸ்தி. அங்கே நான் காளத்திநாதன். பிரம்மனது ஆக்ஞாஸ்தானம் காசி. அங்கே நான் விஸ்வநாதமூர்த்தி. திருக்கைலாயம் பிரம்மனது பிரம்மரந்திரம். அங்கே நான் ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன். ஆலவாய்த்தலம் ஆதாரத்திற்கு மேற்பட்ட துவாதசாந்தம். அங்கே நான் சுந்தரலிங்கமூர்த்தி. சிதம்பரத்தைப் போல் இருக்குமா என்று கேட்டீர்கள். எங்குமே இல்லாதபடி கால் மாறி ஆடுகின்றேன். இந்த ராஜசபையில் நான் ஆடும் தாண்டவம் சந்தியா தாண்டவம்.
நெல்லையில் சித்திர சபையில் ஆடியது முனி தாண்டவம். கனக சபையில் ஆடியது ஆனந்த தாண்டவம். திருவாலங்காட்டில் தலையால் நடந்து வந்த காரைக்கால் அம்மைக்காக ரத்தின சபையில் ஆடிய தாண்டவம் காளிபங்க தாண்டவம். திருக்குற்றாலம் சித்திர சபையில் ஆடியது திரிபுர தாண்டவம். இந்த பஞ்ச நடனங்கள் தவிர திருவாரூரில் அஜபா நடனம், திருநள்ளாறில் உன்மத்த நடனம், திருக்காரை வாசலில் குக்குட நடனம், வேதாரண்யத்தில் ஹம்சபாத நடனம், திருக்கோவிலில் பிருங்கி நடனம், ஆனதாண்டவபுரத்தில் முகமண்டல நடனம், பேரூரில் ஊர்த்தவ தாண்டவம், திருப்பத்தூரில் கௌரி தாண்டவம். இந்த ஆலவாய் தாண்டவம் அனைத்திலும் சிறப்பானது என்று கூறினார். கோவிலின் முன்புறத்தில் வெள்ளியம்பலம் ஒன்று தோன்ற வேண்டுமென்று நினைத்தார் சுந்தரர். ரத்தின மேடையுடன் வெள்ளியம்பலம் வந்தது. அதில் ஏறி நின்றார். அபஸ்மாரம் என்ற அரக்கன் வலது காலின் கீழே இடது கால் மேலே கொஞ்சம் வளைத்து 10 புஜங்களுடன் பேரழகனாய் நின்றார். ஒரு கையில் சூலம், மற்ற கையில் நாகபாசம், 4 வலக்கரங்களில் உடுக்கு, அம்பு, கத்தி, கோடரி, 4 இடக்கரங்களில் மழு, வில், கேடயம், கோல் என்று இறைவன் ஆட அனைவரும் மெய்மறந்திருந்தனர். சடையும் கங்கையும் சந்திரனும் துள்ளி ஆடின. நாகப்பூணூல், 3 கண்கள். சற்று முன் கல்யாண கோலத்துடன் நம் அருகில் அமர்ந்தவராயிவர் என தேவியார் அச்சத்துடன் தாளமிட, பதஞ்சலி போன்ற முனிவர்கள் போற்றி போற்றி என பாடி வணங்க ஐயன் வெள்ளியம்பலத்தில் நடனமாடிய காட்சியே ஆறாம் திருவிளையாடல் ஆகும். இந்த ஆறாம் திருவிளையாடலான ஐயன் நடனமாடிய தாண்டவத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் தினம் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் எண்ணியது கைகூடும், வியாபாரம் பெருகும், கல்வியும் செல்வமும் தன்னம்பிக்கையும் தைரியமும் திறமையும் வளரும். என்ன நேயர்களே, கதையை கேட்டீங்களா? பிடித்திருந்ததா? திருவிளையாடலின் கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்புனீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.